ராமராஜன் சாரோட படம் அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து ஒரு கிராமிய காதல் இருக்கும், அதை அது தொடர்பான இளையராஜாவோட பாடல்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வரக்கூடிய அந்த படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதில் உண்மையிலே ராமராஜன் சார் வந்து அவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சாமானியனாக நடிச்சிருக்கார். அதாவது ஒரு சாதாரண மக்கள், இன்னைக்கு உலகத்தை இயக்கிட்டு இருக்கிறதே அந்த சாதாரண மக்கள் தான். காரணம், இன்னைக்கு வந்து அந்த சாதாரண மக்களை யாரும் பெரிய கௌரவப்படுத்துறதில்லை. ஒரு ஆஸ்பத்திரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனரு அல்லது அந்த டாக்டரை தான் பெருசாக பேசுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற சாதாரண எம்ப்ளாயிஸை யாரும் பெருசாக நினைக்கிறதில்ல. ஆனால் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கிறது அந்த சாமானிய மக்களை வச்சு தான் இயங்குது. அவங்க வெளியில் தெரிய மாட்டாங்க, பூமி மாதிரி. அந்த சாமானியர்களுடைய குரலை இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம ராமராஜன் சார் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது குரலற்றவர்களின் குரல், அதாவது குரலே கொடுக்க முடியாது, நம்ம வாய்ஸை யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்கிற கருத்தை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு சமுதாயத்தினுடைய குரலை இன்னைக்கு ராமராஜன் சார் வந்து வெளியிட்டிருக்காரு. வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றவர்களின் குரலாக இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சமுதாய சிந்தனையை மக்களுக்கு கொடுத்துருக்கு. ராமராஜன் சாருடைய படங்கள் எல்லாமே மற்ற படங்கள் எல்லாம் பெரும்பாலும் அந்த அவருடைய காலத்தில் ஹிட்டான படத்துல எல்லாம் ஒரு படித்த பெண் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து கதாநாயகன் வந்து வேற வேஷத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணி திருப்பி அவங்கள நார்மல் கொண்டு வருவார். சகலகலா வல்லவன், பெரிய இடத்து பெண், பட்டிக்காடா பட்டணமா அப்படின்லாம் இருக்கான். ஆனால் ராமராஜன் சார் படத்தில் ஒரு பெண்ணினுடைய அந்த படிப்பை அறிவை வந்து மதிப்பார். உதாரணத்துக்கு ஒரு படத்தில் அவர் ஒரு வெளிநாட்டு பெண்ணை காதலிப்பார். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டூயட் பாட்டு இருக்கான். அந்த பொண்ணு கேட்கும், எங்க ஊரு காதலை பத்தி என்ன நினைக்கிற? அதுக்கு ராமராஜன் சார் பதில் சொல்லுவார், அது எங்க ஊரு காதல் போல ஆழமில்லையே. உடனே அந்த பொண்ணு கேட்கும், ஆழமுன்னா என்ன, அது ரொம்ப டீப்பம்மா, உங்க ஊரு காதல் அது ரொம்ப டூப்பம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வெளிநாட்டு பெண்ணை காதலிக்கிறப்ப கூட அந்த பெண்ணினுடைய வாய்ஸை மதிச்சு அந்த பா டூயட் பாட்டில் பாடுவார். இந்த படத்தில் வந்து ஒரு பெண்ணினுடைய தன்னுடைய மகள் மேலே எப்படி ஒரு தகப்பன் பாசமாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு புது ராமராஜனை இந்த படம் காட்டியிருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பொதுவான ஒரு பிரச்சனையை டைரக்டர் ராகேஷ் வந்து எடுத்து கையாண்டிருக்காரு. விறுவிறுப்பாக வேற இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு படம் தொடங்குனதுல இருந்து அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விறுவிறுப்பையும் கொண்டு வந்திருக்காரு. இதில் குறிப்பாக என்னுடைய பையன் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவனுக்கு ஜோடியாக வந்து நம்ம நக்ஷா சரண் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அருமையான ஒரு கேரக்டரை பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப சிறப்பு இசைஞானி இளையராஜா சாரோட அந்த இசை வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய மெருகூட்டியிருக்கு. அவரே வந்து சொந்த குரலில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இசைஞானி இளையராஜாவோட மியூசிக்கில் என் பையன் நடித்து அவருடைய இசையமைப்பு பாட்டில் வந்து என் பையன் நடிச்சிருக்காங்கிறது ஒரு பெரிய பெருமை. பல சிறப்புகள் இந்த படத்தில் இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்பு, ராமராஜன் சாருடைய அந்த ரீஎன்ட்ரி கிடையாது, அவருக்கு இது இன்னொரு அத்தியாயம் மாதிரி தான் அது. அதை வந்து ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா ராமராஜன் சாருக்கு இன்னும் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றதை பார்த்தோம். அந்த தியேட்டரே நிரம்பி வழிஞ்சு அவரை பார்க்கணுங்கிற ஆவலில் மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. அதனால் இந்த படம் எல்லாருடைய அபிமானத்தையும் பெற்று மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒரு புது ராமராஜன் சாரை ஒரு புதிய கோணத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவர் கூட நடிச்சிருக்கக்கூடிய ராதாரவி சார், எம் எஸ் பாஸ்கர், மூணு லெஜண்ட்ஸ் இந்த படத்தில் வந்து அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ப படத்தை நான் வந்து பார்த்துட்டு ஒரு விறுவிறுப்போயும் இருந்துச்சு. அதே நேரத்தில் படம் முடியும் போது ஒரு இறுக்கத்தோடையும் வந்தோம். காரணம், இது குரலற்றவர்களின் குரல், வாய்ஸ் ஆஃப் the voiceless. அருமையான படம் இது, மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.